வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க. இப்பொழுது உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பயிற்சி கொடுக்க இருக்கிறேன். இந்த உடல் பருவுடலுக்குள்ளாக நுண்ணுடல் என்ற சூக்கும உடல் ஓடிக்கொண்டிருக்கிறது, சுழன்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அணுவும் அதிலிருந்து தன் சுழற்சியினால அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உடல் முழுவதும் காந்த ஆற்றலாக பரவி அதன் சுழற்சியிலே கருமையத்தை அமைத்துக் கொண்டு அது உடல் முழுவதும் பரவி குடல் இயக்கமாகவும் மன இயக்கமாகவும் நடந்து வருகிறது. அதற்காக மனம் என்ற ஜீவகாந்த அலையை கொண்டு ஒவ்வொரு இடத்திலேயும் அதே காந்த சக்தியை செலுத்தினா அங்க உள்ள குறைபாடு நீங்கிவிடும். அந்த முறைதான் இப்போ ரிலாக்ஸேஷன்ல நாம் கையாளுறோம். ஒரு டேங்க்ல இருந்து குழாய் இருக்குது, அந்த குழாயை திருப்பினா தண்ணி வருது. அது போல மனம் என்பதை எந்த இடத்துல செலுத்தினாலும் ஜீவகாந்த சக்தி அங்கேதான் போய் அது நிலைக்கும். அதுபோல உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்தியை எல்லா செல்களுக்கும் செலுத்தி நிறைவு செய்ய போறோம். அதற்கு உடலை தளர்ச்சியா வச்சுக்கணும். Relax your mind, relax your body. உடல் முழுவதும் தளர விட்டு கொண்டீங்க, உடல் முழுவதும் தளர விட்டு கொண்டீங்க, மனதையும் தளர விட்டு கொண்டீங்க. இப்போ மனத்தால ரெண்டு பாதங்களையும் நினைத்து கொள்ளுங்க. உங்க பாதங்கள்ல நல்ல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவையெல்லாம் நிரம்பி இருக்கிறது. காந்த ஓட்டமும் முழுமையாக நிரம்பி இருக்கின்றது. இதனால ரெண்டு பாதங்களுக்கும் நல்ல வலு வரும். அங்க இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி அணு அடுக்கு சீரடையும்.
உங்க பாதங்கள் போதிய வலு பெற்று விட்டன. ரிலாக்ஸ். இரண்டு பாதங்களையும் அப்படியே தளர விடுங்க. அங்கேயே மனதை நினைச்சு தளர விடுங்க. இப்போ ரெண்டு பாதங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்க. இப்ப மனதை பாதங்களுக்கு மேலாக முழங்கால் வரையில உள்ள கால்கள்ல செலுத்துங்க. இரண்டு கால்களையும் நினைக்கிறீங்க. இங்கே வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் இவைகளெல்லாம் நல்ல முறையில அமைந்து இயங்குகின்றன. பாதங்கள், கால்கள் ரெண்டையும் போதிய வலு பெறுகின்றன. இப்பொழுது இந்த கால்கள் உள்ள எல்லா செல்களும் அணு அடுக்கு ஒழுங்காக செய்யப்பட்டன, ஆரோக்கியமாக அமைந்து விட்டது. கால்களுக்கு ஓய்வு கொடுங்க. ரெண்டு கால்களும் போதிய ஓய்வு பெற்றுவிட்டன. இப்பொழுது மனதை முழங்கால வச்சுக்கங்க. ரெண்டு முழங்காலையும் மனம் நினைக்கணும். மனதின் மூலமாக காந்த ஆற்றலை முழங்காலுக்கு செலுத்துகிறீர்கள். Relax, relax. முழங்காலுக்கு ஓய்வு கொடுங்க. ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் இவைகளெல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. முழங்காலில் உள்ள செல்களெல்லாம் நல்ல ஆற்றல் பெறுகின்றன, ஊக்கம் பெறுகின்றன. போதிய ஆற்றல் பெற்றுவிட்டது ரெண்டு முழங்காலும். இப்போ அப்படியே ஓய்வு கொடுத்து அங்கேயே மனதை செலுத்துங்க.
முழங்கால் ரெண்டும் போதிய வலு பெற்று விட்டன. இப்பொழுது உங்கள் மனம் தொடைகளுக்கு கொண்டு வாருங்க. ரெண்டு தொடைகள் மீதும் அங்க உள்ள சதைகள் மீதும் மனம் செலுத்துங்க. ரிலாக்ஸ். நல்ல ஓய்வு எடுக்கணும். நல்ல தளர விடுங்க. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே போதிய அளவுல நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எல்லா அணு அடுக்குகளையும் சீர்மை பெற்று நலமாக இயங்குகின்றன. போதிய வலு பெற்றுவிட்டன கால் தொடையில உள்ள சதைகளும் தொடையும். இப்போ ஓய்வு, ரெண்டு தொடைகளுக்கும் ஓய்வு. இப்பொழுது மனதை மேல தூக்கிக் கொள்ளுங்க. அப்டாமன் வயிறுக்கு கீழ்ப்பக்கமாக உள்ள எல்லா உறுப்புகள் மீதும் மனம் செலுத்துங்க. உடலை தளர விடுங்க. எல்லா உறுப்புகளும் அப்டாமன் என்ற அடிபாகத்துல, வயிற்றினுடைய அடிபாகம் முழுவதிலும் உங்களுடைய காந்த ஆற்றலை செலுத்துறீங்க மனதின் மூலமாக. ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம், இந்த ஓட்டங்கள் எல்லாம் நன்றாக அமைந்து எல்லா செல்களும் சீரமைக்கப்படுகின்றன. போதிய வலு பெறுகின்றீர்கள் எல்லா உறுப்புகள்லையும். அப்படியே ஓய்வு கொடுங்க. ஓய்வு. இப்பொழுது மனதை வயிற்றில் செலுத்தணும். இரைப்பை, குடல் இவைகளெல்லாம் மனதால போதிய காந்த ஆற்றலை செலுத்துகிறீர்கள். அந்த உறுப்புகளை எல்லாம் உணர்றீங்க.
வயிற்றிலையும் வயிற்றுக்குள்ளாக உள்ள எல்லா உறுப்புகள்லையும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எல்லா செல்களும் சீரமைக்கப்பட்டன. போதிய வலு பெற்று விட்டீர்கள். இப்போ ஓய்வு கொடுங்க. வயிற்றில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் பூரண ஓய்வு. இப்போ உங்க நினைவை மார்புக்கு கொண்டு வரணும். மார்புக்குள்ளாக இருதயம், ஈரல், மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் உங்க நினைவை செலுத்தி காந்த ஆற்றலை பாய்ச்சுகின்றீர்கள். நன்றாக உணர முடிகிறது காந்த ஆற்றல் அங்கே எல்லாம் உங்களுடைய மனம் செலுத்துவதனால ஏற்படக்கூடிய திணிவு இப்போ உரசல் போல உணர்றீங்க, ஒரு உணர்வாக. இருதயம், ஈரல், மற்ற இடங்களுக்கெல்லாம் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் நன்றாக அமைந்து இயங்குகின்றன. அந்த மார்புக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பலம் பெறுகின்றன, நலம் பெறுகின்றன. அப்படியே ஓய்வு கொடுங்க. மார்புக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ஓய்வு. இப்போ உங்க மனத்தால தோள்பட்டையில இருந்து விரல்கள் வரையில கையில இரண்டு கைகளுக்கும் உங்கள் மனதால காந்த ஆற்றலை செலுத்துங்கள். நன்றாக உணர்வு தெரியும் ஜீவகாந்த சக்தியினுடைய ஓட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே சரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எல்லா செல்களும் ஊக்கத்துல புதுப்பிக்கப்பட்டன, நலமடைகின்றன. எல்லா செல்களும் அணு அடுக்குகள் சீரமைக்கப்பட்டன.
கைகளுக்கு போதிய பலம் வந்துவிட்டது. ஓய்வு, ஓய்வு. இப்பொழுது உங்கள் மனதை கழுத்திலே செலுத்த வேண்டும். கழுத்து சதைகள், நரம்புகள் எல்லாவற்றிலும் இப்பொழுது மனத்தின் மூலமாக காந்த ஆற்றலை செலுத்துகிறீர்கள். இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாம் நிரம்ப நன்றாக இருக்கின்றன. எல்லா உறுப்புகளும் எல்லா செல்களும் நன்றாக இயக்க அமைப்பு பெற்று ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றன, பலம் பெறுகின்றன. ஒவ்வொரு செல்லும் நல்ல ஊக்கம் பெற்று இப்போ இயங்க ஆரம்பித்து விட்டன. அப்படியே ஓய்வு விடுங்க, ஓய்வு. இப்ப மனதை தலைக்கு கொண்டு வரணும். தலை முழுவதும் மனதில் உள்ள ஜீவகாந்த சக்தி அப்படியே செலுத்துங்க. தலை முழுவதும் காந்த ஆற்றலை நீங்கள் மனத்தால பரவ விடுறீங்க. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் எல்லாமே தலை முழுவதிலும் எல்லா உறுப்புகளிலும் பரவி நிரம்பி அமைந்து இயங்குகின்றன. எல்லா செல்களும் ஊக்கமும் ஆக்கமும் பெற்று நன்றாக இயங்குகின்றன. மூளையிலுடைய செல்களெல்லாம் வளம் பெறுகின்றன, நலம் பெறுகின்றன. மூளையினுடைய இயக்கம் இன்று முதல் கொண்டு ஒரு புதுமைப்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல நினைவாற்றலும் சிந்திக்கும் திறமையும் இனிமே அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் மூளையில.
காந்த ஆற்றல் ஒவ்வொரு அணுவையும் செல்லையும் மிகவும் நலம் பெறச் செய்து ஊக்கமளிக்கின்றது. போதிய வலு பெற்றுவிட்டீர்கள். தலையிலேயும் தலையில உள்ள எல்லா உறுப்புகள்லையும். இப்போ ஓய்வு கொடுங்க. ஓய்வு. தலை முழுவதிலும் தலையில உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் முழு ஓய்வு கொடுத்து விட்டீங்க. போதிய பலம் பெற்று எல்லாமே நலமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. தலைக்கு ஓய்வு கொடுத்தாச்சு. இப்ப கழுத்துக்கு வாங்க. கழுத்துக்கு ஓய்வு. இப்ப தோள்பட்டையில இருந்து விரல்கள் வரையில நினைந்து ஓய்வு கொடுங்க. நல்ல ஓய்வு. எல்லா செல்களும் ஓய்வு பெற்று விட்டன. இப்பொழுது மார்புக்கு வந்து இரண்டு தொடைகளை நினைந்து இப்போ ஓய்வு கொடுங்க. முழங்காலுக்கு ஓய்வு. இரண்டு கால்களுக்கும் சதைகளுக்கும் ஓய்வு. பாதங்கள் ரெண்டுக்கும் பத்து விரல்களுக்கும் ஓய்வு. உடல் முழுவதும் ஓய்வில இருக்கிறது. இப்போ நல்ல ஓய்வு. எல்லா செல்களும் ஓய்வு பெற்றுவிட்டன.
அமைதியாக இப்பொழுது நீங்க தூங்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு தூக்கம் வருகிறது. ஆரோக்கியமான தூக்கம் இது. இந்த தூக்கம் மனவளம், உடல் வளம் எல்லாம் அளிக்க வல்லது. இப்ப தூங்க ஆரம்பிக்கிறீங்க. தூக்கம் சிறிது சிறிதாக வந்து கொண்டே இருக்கிறது. தூக்கம் வருகிறது. தூங்கிட்டீங்க. அப்படியே தூங்குங்க. ஐந்து நிமிடங்கள் அசைவற்று தூங்கலாம். நல்ல தூக்கம், நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம். தூங்கிட்டீங்க, தூங்கிட்டீங்க. வாழ்க.